ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, என் அன்பு குழந்தையே, ஒருவரின் வருகையால் நீயும் உன் குடும்பமும் சந்தோஷம் அடையப் போகிறீர்கள். யாரப்பா அவர் என்று தானே கேட்கின்றாய்? முழுமையாக கேள் தங்கமே. நீ இத்தனை நாட்களாக யார் உன்னை தேடி வர வேண்டும், யார் உன் வாழ்க்கை முழுவதும் இருக்க வேண்டும் என்று தீர்மானித்து ஏங்கி தவித்து காத்து கொண்டிருந்தாயோ அந்த நபரை உன் வீட்டு வாசலில் வந்து நிற்கப் போகின்றார். அவரின் வருகையால் நீயும் உன் குடும்பமும் மகிழ்ச்சியில் திளைக்கப் போகின்றீர்கள். உனக்கு பிடித்த ஒரு உறவை நீண்ட நாட்களாக பிரிந்திருக்கின்றாய். பிரிந்து இருக்கும் சமயத்தில் நீ மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய கஷ்டத்தை உன் குடும்பத்தாரும் பார்த்து கொண்டு அவர்களும் மிகுந்த வருத்தத்தில் உள்ளார்கள். கவலைப்படாதே தங்கமே, நீ தேடும் உன் மனம் விரும்பும் நபரிடமிருந்து நிச்சயம் உனக்கான அழைப்பு வரும். கூடிய விரைவில் வந்து அவரே உன் வீட்டு வாசலில் வந்து நிற்கப் போகின்றார், தவம் இருக்கப் போகின்றார். நீ விரும்பிய அந்த உறவுடன் நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றாய். ஆயுள் காலம் முழுவதும் நீ அந்த உறவை பிரியாமல் இருக்க உன் அப்பா நான் உங்களை ஆசிர்வதிக்கின்றேன். உண்மையான உறவு எப்பொழுதும் தோற்று போவதில்லை தங்கமே என்று நான் பல முறை உன்னிடம் கூறினேன் அல்லவா? உண்மையான அன்பு, உயிரான உறவு நிச்சயம் பிரிவு என்ற பாதையை நோக்கி நடை போட்டாலும் வாழ்க்கை முழுவதும் அந்த பிரிவு நிலைத்து இருக்காது தங்கமே. எல்லாம் சரியாகிவிடும் என்று நீ நினைத்து கொண்டிருப்பது தவறல்ல. இன்றே சரியாக வேண்டும் என்று மட்டும் நினைக்காதே. முற்பிறவி தர்மத்தின் விளைவுகள் அனுபவிப்பதுதான் இன்றைய உன்னுடைய வாழ்க்கை. இனி வரும் பிறப்புகளில் எப்படி இருக்கும் என்று உன் நற்பண்பு நற்செயல் மட்டுமே தீர்மானிக்கும் என அறிந்து வைத்து யாரையும் நீ அதீத அன்பு செலுத்தி ஏமாற்றி விடாதே. ஒருவர் உன்மீது உண்மையான அன்பும் நம்பிக்கையும் வைத்திருந்தால் அவர்களை நீ எக்காரணம் கொண்டும் கைவிட்டு விடக்கூடாது. இப்பொழுது ஏன் இந்த உறவை பிரிந்திருக்க வேண்டும் என்றால் இது காலத்தின் கட்டாயம். அதனால் இவற்றை யாராலும் மாற்ற முடியாது. நீ வலியால் அழுகின்றாய். உன் வலியை நான் புரிந்து கொள்கின்றேன். வலியால் அழுகாதே தங்கமே. தற்போது வலியும் வேதனையும் உன் வாழ்விற்கு அடித்தளம். உன் வாழ்க்கையில் பார், நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு சந்தோஷமாக வாழத்தான் போகின்றாய்.
சுற்றி பலர் உயர்ந்து கொண்டிருந்த நீ உழைத்தும் அப்படியே இருக்கின்றாயே என்று ஏங்குவது ஏற்புடையதல்ல. உன்னுடைய திறன் வேறு, உன் காலம் வேறு. யாருடனும் எதையும் ஒப்பிடாதே. உழைப்பை மட்டும் நீ கைவிட்டு விடாதே. உனக்கான சமயம் நிச்சயம் வரும். அச்சமயத்தில் நீ நிச்சயமாக வெற்றி பெறுவாய். இப்பொழுது வரப்போகும் காலமும் உனக்கான காலம்தான். நீ யாரை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாயோ அவருடன் உன்னை சேர்த்து வைக்கப் போகின்றேன். அவரே உன்னை தேடி வரப்போகின்றார். உன்னுடைய கண்ணீர்கள் அனைத்தும் சந்தோஷமாக மாறப்போகின்றது. இனி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றி படிகளாக மாறட்டும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.